Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஆறுஸம்பத்துக்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நீங்கள் தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேட்கலாம். மூன்றாவது அங்கத்திற்கு சமாதி சட்க சம்பத்தி என்று பெயர். நாலாவது முமுட்சுத்துவம். சமாதி ஷட்க சம்பத்தி என்பதிலேயே 6 அங்கங்கள். சமம், தமம், உபரதி, திதிக்ஷை, ஸ்ரத்தை, சமாதானம் என்று. இவற்றில் ஸ்ரத்தை என்ற ஒன்றுதான் எல்லாருக்கும் தெரிந்ததாக இருக்கும். அதுவும் கூட அவ்வளவு சரியான அர்த்தத்தில் இல்லாமல் என்று முன்னேயே சொன்னேன். கர்ம ஸ்ரத்தையா வந்து கோல் மூட்டிட்டு போனான் என்கிற மாதிரி சொல்லும்போது ரொம்பவும் அக்கறையுடன் ஈடுபாட்டுடன் என்ற அர்த்தத்தில் ஸ்ரத்தை என்கிறோம். அது சரியில்லை. திருடமான நம்பிக்கைதான் ஸ்ரத்தை, ஆஸ்திக்யம்தான் ஸ்ரத்தை. சாஸ்திரங்களும் குருவும் சொல்கிறதை முழு மனசுடன் நம்புவதுதான் ஸ்ரத்தை என்று சொன்னேன். சமாதானம் என்று ஒன்று ஆறில் சொன்னேனே, அதற்கும் அர்த்தம் தெரியுமென்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அர்த்தம் என்று நினைத்து கொண்டிருப்பது வேறே, நான் சொல்லப்போகிற அர்த்தம் வேறே. சமாதி ஷட்க சம்பத்தியில் அடங்கும் 6 விஷயங்களுக்கு ஒவ்வொன்றாக அர்த்தம் சொல்லும்போது கடைசியில் அதை சொல்கிறேன். காக்க வைத்து எதிர்பார்க்க வைத்து சொன்னால் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாகும். அதனால் மனசிலும் நன்றாக பதியும். டின்னர்களில் கூட சாப்பாட்டு வகையறாக்களை கண்ணில் காட்டுவதற்கு முன்னாடியே மெனு என்று பெயர்களை மட்டும் கொடுத்து விடுகிறார்கள் அல்லவா? அப்படி முதலில் சமாச்சாரங்களை எக்ஸ்பிளைன் பண்ணாமல் அசலாக பரிமாறாமல் மெனு மாதிரி பேர் லிஸ்ட் மட்டும் கொடுத்து விடுகிறேன். சமம், தமம், உபரதி, திதிக்ஷை, ஸ்ரத்தை, சமாதானம். தெரியாத சாப்பாட்டு வகையறா பெயர்களோடு மெனு கொடுத்தால் அது என்ன, எப்படி ருசிக்கும் என்பதில் இன்ட்ரெஸ்ட் கூடுதலாக ஆகும். அந்த மாதிரி கொடுத்திருக்கிறேன். சமாதி சட்க சம்பத்தி. சமாதி சமாதி இல்லை. சங்கரர் சட்டை என்பதில் வரும் ச, சரிகமவில் வரும் ச இல்லை. சம கூட்டல் ஆதி சமாதி. சமம் முதலான என்று அர்த்தம்.
ஷட்க ஆறு சமாச்சாரங்கள் ஒன்று சேர்த்த அமைப்பு. சம்பத்தி என்றால் சம்பத்துதான், செல்வம், பொருட்செல்வம் மாதிரி ஆத்மீகமான செல்வம். சமாதி ஷட்க சம்பத்தி என்றால் சமம் முதலான ஆறு அம்சங்கள் கொண்ட ஆத்மீக செல்வம். என்ன அந்த ஆறு? முதலில் சமம், அப்புறம் தமம், மூன்றாவது உபரதி, நாலாவது திதிக்ஷை, ஐந்தாவது ஸ்ரத்தை, கடைசியில் சமாதானம் ஆறாவது. சமாதி, சமம் முதலான என்று ஆறையும் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அவர் பாஷ்யம் செய்துள்ள பிரம்ம சூத்திரத்தின் மூலத்தில் சம தமாதி, சமம் தமம் முதலான என்று இருக்கிறது. சம தமாதி உபேத ஷியாத். ஞானம் பெறுவதற்கு ஒருவன் சமம் தமம் முதலானவற்றோடு கூடியவனாயிருக்க வேண்டும் என்று அர்த்தம். அப்படித்தான் விதி. தத் விதே என்றும் பிரம்மசூத்திரம் சொல்கிறது. யார் விதி பண்ணியது என்றால் வேறே யார்? வேதம்தான். ஈஸ்வரனேதான் வேதங்கள் வழியாக விதி போட்டிருக்கிறார். சமதமாதிகளை கை கொள்ள வேண்டுமென்று வேதத்தில் எங்கே விதி இருக்கிறதென்றால் பிரகதாரண்ய கோபனிஷத்தில் ஜனகருக்கு யாக்ஞவல்கியர் உபதேசம் பண்ணுகிற இடத்தில் ஞானி சாந்தனாக, சமத்தை உடையவனாக, உபரதி உடையவனாக, திதிக்ஷுவாக, திதிக்ஷை உடையவனாக, சமாஹிதனாக, சமாதானமுடையவனாக இருப்பான் என்று சொல்கிறார். அப்படி சொன்னால் இவற்றை அப்பியாசம் பண்ணி அடைந்தவன்தான் ஞானி ஆக முடியும், ஞானம் பெற முடியும் என்றுதானே அர்த்தம். இங்கே ஸ்ரத்தை தவிர பாக்கி ஐந்தும் சொல்லி இருக்கிறது. இங்கே சொன்ன ஆர்டரிலேயே தான் பின்னாடி ஆச்சாரியால் அவற்றை வைத்திருக்கிறார். ஸ்ரத்தைதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. ஸ்ருதியில் வேறு பல இடங்களில் அதை விதித்திருக்கிறது. அதனால் அதையும் சேர்த்து கொண்டது. இப்படி சமம் முதலான ஆறு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.